நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Priya, உங்க ப்ரொஃபசர் வந்துருவார்ல?
ஆமா மாமி, அவர் டைம் கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பா வந்துருவாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் கொடுத்த டைம்க்கு முன்னாடி நாம தான் வந்துட்டோம்.
Priya மேடம்,
சொல்லுங்க. நான் தான்.
உங்களை சந்தோஷ் சார் வர சொன்னார்.
ஓ, எங்க?
மேலே வர சொன்னார்.
மேலையா?
ஆமாம் மேடம்.
ஓகே மாமி, வாங்க போலாம்.
ஆ ம்.
இதான் ஸ்விம்மிங் பூல் சைட். சார் இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும். ஆ மாமி, சந்தோஷ் சார். அதோ.
<laughs> I just change and come.
Good morning.
அட, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க காலங்காத்தால? Good morning.
உங்களுக்கு டீ கொண்டு வந்திருக்கேன்.
அட, நீ எதுக்காக டீ எடுத்துட்டு வந்த? Devayani எங்க?
ஏன் உங்களுக்கு நான் டீ எடுத்துட்டு வரது பிடிக்கலையா?
சேச்சே, நான் அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்ல ஊத்துறேன். யாராவது உன்னை இந்த இடத்துல பார்த்துட்டாங்கன்னா ஏதாவது சொல்ல போறாங்க, அதனால தான் உன்னை பற்றி தப்பாக நினைப்பாங்க.
எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க. உங்களோட உத்தம பத்தினி காலையிலேயே எழுந்து எங்கேயோ போயிட்டாங்க.
காலங்காத்தால எங்க போயிட்டா?
அது யாருக்கு தெரியும்? இல்லைன்னா உங்களை கூட்டிட்டு போனாங்களே உங்களோட செல்ல மருமக, அவளுக்கு தான் தெரியும்.
Priya கூடவா? மறுபடியும் ரெண்டு பேருமும் ஒன்னா சேர்ந்து என்ன பிளான் போடுறாங்க?
நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. நீயும் போய் ஏதாவது சாப்பிட்டு ஊத்துறா.
நீங்க டீ குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்காக டிஃபன் பண்ணி வைக்கிறேன்.
ஆ,
பாய்.
நாளுக்கு நாள் ஓவரா போயிட்டுருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக என்ன பண்ண போறாங்களோ தெரியலையே. இது டீயா இல்லை சக்கரை தண்ணியா? பாசமா டீ கொண்டு வந்திருக்கலாம்.
All right. அப்ப இன்னொன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? Salute.
Of course sir, 3 வருஷமா உங்களுக்கு காலேஜ்ல சல்யூட் அடிச்சிருக்கேன், எப்படி மறக்க முடியும்?
Very good, very good.
Sorry sir, இவங்க என் மம்மி, ஐ மீன் என் mother in law Mrs Devayani.
Hi.
Mummy, இவரு சந்தோஷ் சார். இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ரொம்ப பெரிய பேரு. I know you can call me SK. முதல்ல நீ சொல்ல, இத்தனை நாளா எங்க இருந்த? ஒரு தகவலும் இல்லை. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கூப்பிடாட்டியும் பரவாயில்ல, சொல்ல கூட இல்லை. I really disappointed actually. எல்லாரையும் விட நீ தான் எனக்கு பெஸ்ட் ஸ்டூடெண்ட். இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வாய்? நான் உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன், நிறைய எதிர்பார்த்தேன்.
I am sorry sir, நான் உங்களை ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன். நான் நிறைய சாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த நேரத்தில் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நான் உங்களை சந்திக்கிறதுக்காக நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். ஒரு முக்கியமான விஷயமா சந்திக்கலான்னு நான் வந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த கண்ட்ரிலேயே இல்லை.
ஐ see. அப்படி என்ன விஷயம்?
அது ஒரு பெரிய கதை சார். நான் இன்னொரு நாளைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இன்னைக்கு என் மம்மியை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு வந்தேன். ஏன்னா அவங்களுக்கு உடனே ஒரு லாயர் தேவைப்படுது. அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உங்களை விட பெஸ்ட் லாயர் யாரும் இருக்க முடியாது சார். அது ஆக்சுவலாக மம்மிக்கும் மம்மியோட ஹஸ்பண்ட்க்கும் நடுவில். மம்மி, நீங்களே ஏன் சார் கிட்ட சொல்லக்கூடாது? ஆக்சுவலி சார் என்ன சொல்வாங்கன்னா, யாரோட கேஸோ அவங்க தான் பேசணும்னு சொல்வாங்க. அப்போ நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். Bye sir. Mummy, நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன்.
ஓகே மிஸ்ஸஸ் Prem Anand, நீங்கள் சொல்லுங்க.
அது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இடையில கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கு. என்னோட ஹஸ்பண்ட் டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாரு. அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா? என் லாயர் அவரோட லாயரை மீட் பண்ணணும்னு என் ஹஸ்பண்ட் விரும்புகிறாரு.
ம்
ஒரு தடவை மீட் பண்ணி பேசினாதான் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்க முடியும்னு அவர்.
ம் Oh, excuse me, phone call. I'll just come. Hello. Mister Thangaraj, சொல்லுங்க. ஆக்சுவலாக நான் உங்கள் கேஸை தான் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன், அதனால.
என்ன லாயர் இவரு, வேலையில கான்சன்ட்ரேஷனே இல்லை, சும்மா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு, மற்றவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாவ், இவ்ளோ சுலபமா வேலை முடிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் அப்படி என்ன மந்திரம் போட்ட?
மந்திரம் நான் போடல, என் தலையெழுத்து தான் போட்டிருக்கு. முக்கியமான விஷயம், அண்ணி இங்க வந்ததுனால என்னோட வேலை பாதியா குறைஞ்சிடுச்சு. அந்த மக்கள் சட்டுன்னு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்களோன்னு கடைசி வரைக்கும் ரொம்ப டென்ஷனா இருந்தேன். ஆனா இப்போ ஃப்ரீ ஆயிட்டேன். இன்னைக்கும் வேலை ஒன்றும் இல்லை, அதனால இந்த கிராமத்தை கொஞ்சம் சுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீயும் கூட இருந்திருந்தா ஜாலியா இருந்திருக்கோம்ல. நிஜமாதான் இந்த ஊர் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
உன் கண்ணை நல்லா இருக்க மூடிட்டு என்ன பாரு, நான் நல்லா தெரிவேன்.
Adithya, சீக்கிரமா வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு.
ஆ வந்துடுறேன் அண்ணி. அண்ணி கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் ஃபோன் பண்றேன். Okay bye.
ஆ பாய், உடம்பு நல்லா பார்த்துக்கோ.
Bye.
Sorry Mrs Prem Anand, தனியாக உட்காந்து உங்களுக்கு ரொம்பவே போர் அடிச்சிருக்கோம்ல. ஆக்சுவலாக அந்த பொண்ணு என்னை பிடிச்சிட்டா.
ஆ, நானும் பார்த்தேன்.
You won't believe, அவளுக்கும் டைவர்ஸ் வேணுமா? மக்களுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, எல்லாரும் டைவர்ஸ் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? Thank God, இதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன்.
இப்போவாவது நாம நம்ம கேஸை பத்தி பேசலாமா?
ஓ ஷியோர், சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
என்னோட ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப சீக்கிரம் டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாருன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். என்னோட லாயர் அவரோட லாயரை மீட் பண்ணணுமா, அப்பதான் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்க முடியும்னு அவர் சொல்றாரு.
அப்புறம் Mrs Prem Anand, I am really sorry, நான் ஜிம்முக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு.
அப்புறம்
நம்ம இதை பற்றி பேசலாம், இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாமே. I have to go.
சரியான ஆளா இருக்காரு. ஒரு மீட்டிங்க இப்படி பாதிலேயே விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ ஓகே. ம் ம் சூப்பராக இருக்கு.
நல்லா சூடா இருக்கு.
ம் ஆ ம்
இந்தாங்க தயிர். அம்மா தான் சமைச்சாங்க. எப்படி இருக்கு?
உங்க அம்மா கைமானத்துல என்னமோ இருக்கு நிஜமா.
வித்யாமா, வித்யாமா.
பெரியமா வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
வாங்கக்கா, சொல்லுங்கக்கா, என்னக்கா விஷயம்?
ஆ, எனக்கு கொஞ்சம் சக்கரை வேணும்.
பக்கத்து வீட்டு அம்மா தான்.
அவ்வளவுதானே, இருங்க கொண்டு வரேன்.
அட கேட்டுட்டு போ. வித்யாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே இருக்கா? நான் கேள்விப்பட்டதெல்லாம்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
அட அதுதாம்மா, இது வரைக்கும் ஒண்ணுமே ஆகலையாமே. குழந்தையெல்லாம் இருக்கட்டும், வித்யா முழுகாம இருக்கிறாங்கிற செய்தி இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அட இவ வயசுல என் வயித்துல ராம், லக்ஷ்மணன், ராணி 3 குழந்தைங்க இருந்தாங்க.
ஆண்டி, எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. இன்னைக்கு கிராமத்தை சுற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா அண்ணியும் என் கூட கூட்டிட்டு போகவா? அன்னைக்கு தான் இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா இடமும் நல்லா தெரியுமே, அதனால தான் கூட்டிட்டு போகவா?
ஆ, கூட்டிட்டு போகண்ணா. வித்யா, ஆதிக்கு நம்ம கிராமத்தை சுத்தி காட்டு.
நானும் உங்க கூட வரேன்.
ஆ, கிளம்பு போகலாம். முதல்ல கை கழுவிடுவா போ. ஆ, போலாமா?
பத்திரமா போயிட்டு வாங்க. இருங்க, நான் போய் சக்கரை எடுத்துட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இந்த விஷயத்த சொல்லு. வித்யாவுக்கு கல்யாணமாகி 1 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவ வயித்துல புழு பூச்சி வேற ஏதாவது அவளுக்கு குறையா?
இல்ல இல்ல, அது
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவளுக்கு ஏதாவது குறை இருந்தா அதுக்கும் மருந்து மாத்திரையெல்லாம் இருக்கு. அதான் அந்த நிர்மலாவோட மருமக இருக்கால்ல, அவளுக்கும் ரொம்ப நாளா குழந்தை பிறக்கல. டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணா உடனே அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சு. நான் சொல்றத சாதாரணமா எடுத்துக்காத, அப்புறம் ரொம்ப லேட் பண்ணாத. வித்யாவுக்கு வைத்தியத்தை பாரு. அட அவ மாமியார் வீட்டுல கூட அவளுக்கு குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல. ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி போச்சுன்னா அந்த சத்யா பொண்ணுக்கு நடந்த மாதிரி வித்யா மாமியார் வீட்லயும் இன்னொரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா, எந்த மாமியாரா இருந்தாலும் குடும்பத்துக்கு வாரிசு வேணும்னு ஆசை இருக்கத்தானே செய்யும். வித்யாவுக்கு ஏதாவது குறை இருந்தா டாக்டரை பார்த்து உடனே சரி பண்ணிடலாம். ரொம்ப லேட் பண்ணாத, சீக்கிரமா வித்யாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போ.
சார், இந்த டிசைனை டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். கரண் வந்துட்டோம், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay sir.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கரண் எங்கேயோ பிஸியாக இருக்கான் போல இருக்கு.
Okay sir.
யா
சார், எந்த டிசைனை நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்களோ அதுபடி இங்கே லே அவுட் போட்டிருக்கோம் சார்.
ஓகே, கரணும் வந்துட்டான்.
சார், இது கிராமத்தோட நன்மைக்கு ரொம்ப நல்ல பிளான் சார். இந்த இடத்துல நம்ம கிராமத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல், அப்புறம் இந்த காலி இடத்துல.
Thanks. நீ கண்டிப்பாக வருவேன்னு எனக்கு தெரியும்.
சார், இந்த இடத்துல எனக்கு உங்கள் சைன் வேணும் சார். ஒருவேளை உங்களுக்கு இந்த லே அவுட் பிடிச்சிருந்தா சார்.
நீ ஒன்று பண்ணு, பேப்பர்ஸ் இங்கே வச்சுட்டு போ, நான் நாளைக்கு சைன் பண்ணுறேன்.
சார், பிளானை நீங்கள் பார்த்துட்டீங்களா சார்? இதை இப்பயே நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
கரண்,
பேப்பர்ஸை கொடு, நானும் சைன் பண்ணுறேன்.
இல்லை சார், ஒரு சைன் போதும், மற்றதை நான் மேனேஜ் பண்ணிப்பேன் சார். இதுக்கப்புறம் நாம சீக்கிரமாக சைட்டுக்கு போயிடலாம் sir. Thank you sir. Thank you very much sir.
Thank you sir.
Thank you sir.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வேலை முடிஞ்சது மேடம். கௌதம் நம்ம ப்ராஜெக்ட் பிளான்ல சைன் பண்ணிட்டாரு.
சபாஷ். அவனுக்கு சந்தேகம் எதுவும் வரலையே?
இல்லை இல்லை மேடம், கண்டிப்பாக வரல. இன்னும் அவர் அதைத்தான் நினச்சிக்கிட்டு இருப்பாரு. நான் எக்ஸ்பிளைன் பண்ண பேப்பரில் தான் அவர் சைன் பண்ணியிருக்காருன்னு. அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாரு. இந்த பேப்பரில் அவர் சைன் பண்ணல, அவர் கையவே நம்மக்கிட்ட வெட்டி கொடுத்துட்டாருன்னு. அப்புறம் கூடிய சீக்கிரம் அவருடைய கழுத்து நம்ம கையில் இருக்கும்.
நம்ம கையில இல்ல, என் கையில, இந்த ரேணுகாதேவி கையில. ஒரு விஷயத்த நல்லா கவனமா கேட்டுக்கோ. இந்த விஷயம் உன்னை மீறி வெளியே போச்சுன்னா அப்புறம் கௌதம் கைய வெட்டுறானோ இல்லையோ, உன் கைய கண்டிப்பா நான் வெட்டாம விட மாட்டேன்.
இல்லை மேடம், எந்த பிரச்சனையும் வராது.
கரண், என் கூட சைட்டுக்கு வருவல்ல? கரண், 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 நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு போ.
கரண்,
Gautham,
எப்படி இருக்க?
ஹாய்.
நான் உன் நம்பருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். எங்க பிஸியா இருந்தியா?
யா, ஆக்சுவலி மீட்டிங்கில் இருந்தேன்.
ஓகே.
இவர் யாரு?
ரவி என்னோட பார்ட்னர். அவர் ப்ரொஃபஷனல் இல்லை, பர்சனல்.